Hi girls, welcome back to Shiny Thagaval. Beginners மட்டும் கிடையாது, கொஞ்சம் நல்லா தைக்க பழகுறாங்க தெரியுமா, எனக்கு ஃபுல் ஃபினிஷிங் ப்ளவுஸ் வந்து தைக்க தெரியுன்றவங்களுக்கும் இந்த ஷோல்டர் வந்து வழியிற ப்ராப்ளம் நிறைய அவங்களுக்கு வந்து சரி பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கும். நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, பழக்கப்படுத்தியிருப்பாங்க, இருந்தாலும் இந்த ஷோல்டர் வந்து எனக்கு வழியுதுங்க, கீழே இறங்கிடுது, இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க எதை முக்கியமா நீங்க நோட் பண்ணணும்னு பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து இந்த ஹேண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து ஈஸியான மெத்தட்ல பிகினர்ஸ் சரியா பர்ஃபெக்டா எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நீங்க கட் பண்ணி தைக்கணும்னா நம்ம சேனல்லேயே வந்து பார்ட் பார்ட்டா நான் வந்து பேசிக்கா நான் எடுத்திருப்பேன், எப்படி கட் பண்ணணும் மார்க் பண்ணணும்ன்ட்டு. அதை பார்த்து நீங்க கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பேக் சைடு மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் நெக்குக்கு. இப்போ இதெல்லாம் நான் கரெக்டாக வச்சுட்டேன். ப்ளவுஸை வந்து ஃபர்ஸ்ட்டு நான் கரெக்டாக வைக்கணும், சரிங்களா? சரியாக மடிச்சாச்சு. மடித்த பிறகு பிகினர்ஸ் வந்து இந்த இடத்துல இந்த முதுகு பக்கம் வருதுல்ல, அந்த இடத்துல பின் பண்ணிடுங்க. கரெக்டாக இந்த கிளாத்தோட எட்ஜும் இதுவோட கரெக்டாக சைடும் வச்சு நீங்க பின் பண்ணிடுங்க. இதை மாதிரி ஒரு குண்டூசி போட்டு பின் பண்ணிடுங்க. பண்ணிட்டு அதே போல கீழே இருக்குல்ல இந்த மடிப்பு, 4 மடிப்பு வரும்ல, இந்த 4 மடிப்பும் சரியா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. மோஸ்ட்லி பிகினர்ஸ் வந்து எப்படி வாங்கணும்னா பிளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாத பிளவுஸா வாங்கிக்கோங்க. வாங்கும் போது இப்ப அளவு பிளவுஸ் கொடுக்குறாங்கன்னா நீங்க சுருக்கம் இல்லாத கேட்டு வாங்கணும். இன்கேஸ் சுருக்கமா அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு அயனிங் பண்ணிடுங்க. இது வந்து நான் அயன்லாம் பண்ணல, அவங்க கொடுத்தது எப்படிதான் ரொம்ப லீனா இருப்பாங்க போல. இப்ப பாருங்க, வச்சாச்சு. இந்த மார்க் பண்ணிருக்கோம்ல அது மேல நான் அப்படியே வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த செகண்ட் வந்து இதை பார்க்கணும், தேர்டு வந்து நம்ம இதை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். இப்ப நல்லா நோட் பண்ணுங்க, இந்த you neck, you நெக்குன்றதை விட ரவுண்ட் நெக்கு தான் இது. இந்த ரவுண்ட் நெக்கு பாருங்க எப்படி போகுது, ஓகேங்களா? இந்த அளவு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப மெயின். இந்த அளவை நம்ம பர்ஃபெக்டா எடுத்துட்டா இந்த வழிதல் வந்து வராது. ஷோல்டர் எனக்கு இறங்குது, லூஸா இருக்குன்ற பிரச்சனை வராது. இதுதான் நமக்கு மெயின். இது இப்படி பிடிச்சுக்குங்க. இங்க நம்ம பின் பண்ணிட்டோம். இந்த இது வருதுல்ல, வளைவு வருதுல்ல, இந்த இடத்துல இப்படி உங்களோட ஒரு விரலை வச்சு இப்படி அழுத்திக்கோங்க.
கரெக்டாக வச்சுட்டு இதை இப்படி ரெண்டு விரலால ரைட் ஹேண்ட் ஹேண்ட்ல பிடிச்சி இப்படி இழுங்க. ரொம்ப வேண்டாம், லைட்டா இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப் கிடைச்சிரும். எந்த அளவோ இந்த கழுத்தோட அகலம் இருக்குல்ல, இந்த பிளவுஸ்க்கு ஏத்த சரியான அளவு உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க இப்படியும் வலிக்க கூடாது, இப்படி கிராஸ் எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பிளவுஸ் வந்து கீழே இறங்கும். கீழே எனக்கு ஷோல்டர் வழியுது அப்படின்னாலே எந்த இடத்துல மிஸ்டேக்னா இந்த பாக்ஸ் போட்டு பண்ணுவோம்ல, இந்த இடத்துல மட்டும்தான் மிஸ்டேக்குன்னு அர்த்தம். அதை தான் சரி பண்ணணும். அதுக்கான ஈஸியான டிப்ஸை தான் நான் இப்போ கொடுக்குறேன். எந்த இடத்துல இந்த வளைவு வருதோ அந்த இடத்துல பிடிச்சிட்டு இந்த ஷோல்டரை இப்படி பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த இது வந்து வந்துடும். மற்றது இங்க நகருது இங்க நகருது அதெல்லாம் விட்டுருங்க. இதை மட்டும் கரெக்டா வச்சிருங்க. இங்க பின் பண்ணிடணும், இந்த அளவு கரெக்டா வச்சிடணும். இந்த வளைவு இப்படி வச்சுட்டு இப்படி இழுத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட் கொடுக்கும். இந்த ஸ்ட்ரெயிட் கோடு தான் இந்த பிளவுஸோட சரியான அளவு. சரிங்களா? இப்ப பாருங்க, நான் இந்த அளவு மென்ஷன் பண்ணிடுறேன். பண்ணியாச்சு. இங்க ஒரு 1/4 இன்ச்சுக்கு, இங்க ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து போடுவோம்ல, அது போட்டுட்டு மேல ஒரு 1/2 இன்ச்சுக்கு வச்சாச்சு. ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிட்டு வேணும்னா இந்த இடத்துலயும் நீங்க ஒரு பின் பண்ணிடுங்க, பிகினர்ஸ்க்காக மட்டும். ஓகேங்களா? லைட்டா பண்ணணும், ரொம்ப பண்ணீங்கன்னா இங்க சுருக்கம் கொடுக்கும். லைட்டா இங்க பின் பண்ணிடுங்க. பின் பண்ணி முடிச்சாச்சு. இப்ப இந்த இடத்துல அவங்களுக்கு எடுத்த வளைவு தானே நீங்க கொடுக்கணும். இப்ப ரவுண்ட் நெக்கு அப்படின்னாலே குறுகிய யூ வரும், அடுத்து கொஞ்சம் வளைச்சு வரும், அடுத்து ஒரு ரவுண்ட் ஷேப் வரும். ஸோ இவங்களது பாத்தீங்கன்னா இந்த யூல கொஞ்சம் இந்த இடத்துல வந்து நல்லா உள்ள உள்ள கொடுத்து எடுத்திருக்காங்க. இப்ப இந்த கார்னர்ல கரெக்டா வச்சு லைட்டா நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். பாத்தீங்களா, கரெக்டா வந்துருச்சா? கரெக்டான வளைவுக்கு நாம எடுத்துட்டு வந்தாச்சு. நான் இங்க மார்க் பண்ணல, அதை நான் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் இந்த இடம் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. உங்களுக்கு அப்பயும் இந்த வளைவு எனக்கு கரெக்டா வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணணும்னா இன்ச் டேப் எடுத்து, நான் இன்ச் டேப்பே எடுத்துட்டு வரல, நான் இன்ச் டேப் எடுத்துட்டு வந்துடுறேன். இப்ப இந்த அளவோட கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா, இந்த பிளவுஸோட கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 இல்லை 2.5 இருக்கும். நம்ம அதை சரியா செக் பண்ணிடலாம்.
இங்க பாருங்க, 2.5க்கு வந்து நிக்குது. ஓகேங்களா? 2.5க்கு வந்து நிக்குது. நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா மார்க்கு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் எடுக்கிறதுனால கரெக்டாக இந்த 2.25 வந்து இருக்கு. எப்பயுமே ஒரு பிளவுஸ் வந்து இறங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா 2.5 அதுக்கு மேலே நீங்க எடுக்க வேணாம். ரொம்ப ஃபேட்டா இருக்காங்க தெரியுமா, கொஞ்சம் பப்ளி அப்படி இருக்கவங்களுக்கு வந்து ஒரு 2.75 கூட நீங்க எடுத்துக்கலாம். ரொம்ப லீனா இருக்கவங்களுக்கு 2, 2.25, 2.5 இவ்வளவுதான் எடுக்கணும். இந்த 2.25க்கு மேல இந்த ஷோல்டர் அளவு போச்சுன்னா, 2.5க்கு மேல ஷோல்டர் அளவு போச்சுன்னா ஒரு லீனா இருக்கவங்களுக்கும் சரி நார்மலா இருக்கவங்களுக்கும் சரி கொஞ்சம் வந்து பிளவுஸ் கீழே இறங்க தான் செய்யும் ஷோல்டர். அதனால இந்த அளவு மென்ஷன் பண்ணிக்கோங்க. கரெக்டா 2.25 இருக்கும் இல்லை 2.5 இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்துட்டு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிடுங்க. இது வந்து ரெடி அளவு, இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கிறது, அவ்வளோதான். இதை நான் அப்படியே மார்க் பண்ணி எடுத்துடுறேன். இது வந்து ஹார்ம் ஹோல் அளவு. நான் எதையுமே வந்து இந்த மெஷர்மெண்ட் வச்சுலாம் பார்க்க மாட்டேன். ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ப்ளவுஸ் வச்சு அப்படியே நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். அது மாதிரி தான் நான் ஈஸியான மெத்தடில் தான் போட்டிருக்கேன். எல்லாருக்குமே ஆக்சுவலி நம்மகிட்ட தைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். நிறைய ப்ளவுஸ் நம்ம தைப்போம் இல்லையா, ஸோ அதனால் வந்து மெஷர்மெண்ட்டை வச்சு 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 பார்த்துக்கலாம். நமக்கு டைம் அந்த அளவுக்கு பண்ண முடியாது. எனக்கு இதுவே பழகி போச்சு. ஓகே, இதுவும் எடுத்துட்டேன், இதுவும் எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, ப்ளவுஸோட கரெக்டான வரைபடம் நமக்கு கிடைச்சிருச்சு. புரியுதுங்களா? இது வந்து மார்க்கிங்க்கு, இது வந்து நம்ம ரெடி அளவு எடுத்திருக்கோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம இங்கே விடணும் மார்க் பண்ண இடத்துல. இப்போ பாருங்க, இந்த இடத்துல தான் நம்ம பாக்ஸ் போடுவோம்ல, இந்த இடத்துல நம்ம பாக்ஸ் போடுவோம். ரெடி அளவுக்கா போடுவோம், எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் விட்டுருக்கோம்ல தைக்கிறதுக்கு, அதுல தான் போடுவோம். இப்போ நம்ம இந்த மார்க்கிங்லாம் எக்ஸ்ட்ரா வச்ச இதெல்லாம் பாருங்க, இந்த பாக்ஸ்ல போட்ட இடத்துல வந்திருக்கு. ரெடி அளவு இந்த இடத்துல வந்திருக்கு. இந்த இடத்துல கட் ஆகுது, தெரியுதுங்களா? இந்த இடத்துல கரெக்டா அந்த கர்வ் வருது. இதெல்லாம் வந்து ரெடி அளவு. நம்ம கட் பண்ணி இந்த அளவுல கட் பண்ணி எடுக்கும் போது நம்ம தைக்கும் போது இந்த அளவுக்கு வந்துடும்.
ஒரு சிலர் இங்கே எடுத்துருவாங்கல்ல, நம்ம ப்ளவுஸ் அளவுக்கு ஏற்ற மாதிரி தானே போட முடியும். பாருங்க, ரெடி அளவு நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா இந்த மார்க்ல கோடு போட்டாச்சு. இப்போ இந்த பிளவுஸோட ஷேப் எப்படி வருதுன்னா, இந்த கோடுல அப்படியே வந்து கொஞ்சம் உள்ள லைட்டா, ரொம்ப இங்க பாருங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு உள்ள போய் நம்ம எடுத்தாதான் இந்த அளவுக்கு கர்வ் அவங்களுக்கு கொடுக்க முடியும் இந்த இடத்துல. புரியுதுங்களா? எல்லா யூ ஷேப்புமே இங்க இருந்து பாதி அளவுக்கு ஒரே மாதிரி தான் வரும். அதுக்கு அப்புறத்துல இருந்து தான் அந்த பிளவுஸ் எப்படி சேஞ்ச் ஆகுதோ இது வரைக்கும் நம்ம மாறுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் இப்படி நல்லா உள்ள போய் எடுத்தாங்கன்னா ரவுண்ட் நெக் ஆயிடும். இப்படி ஸ்ட்ரெயிட்டா எடுத்து இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா you neck ஆகும். இதுவும் நான் டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இது ரெடி அளவு நம்ம கட் பண்ணோம்ல, அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு எடுத்துட்டு இப்படியே வந்து இப்படி கொடுத்து இப்படி எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த ஷோல்டர் அளவு தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். இது வந்து எப்படியோ 2.25 இருக்கும். இது தைச்சு இப்படி உள்ள போகும்போது 2.5க்கு வந்து நின்றுடும். அதை மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். அப்படி இல்லை எனக்கு வந்து அளவு பிளவுஸ்ல வந்து எப்படின்னு தெரியல, ஆனா வந்து அளக்கும் போது எப்படியும் ஒரு 2.25 2.5க்கு தான் வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா, கெஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான் வைப்பாங்க. அதுக்கு மேலெல்லாம் அகலம் வந்து குறுகியும் இருக்காது, போய் 3 3.5 அப்படியும் இருக்காது. ஸோ நீங்க 2.5க்கு கரெக்டா மார்க் பண்ணி அப்படியே அளவு எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். புரியுதுங்களா? ஒரு காமன் பேஸ் வந்து 2.5 மட்டும்தான். 2.5 வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அப்படியே மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணி தைச்சு பாருங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இதை நான் அப்படியே உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டிடவா? ஈஸியா இருக்கும் இல்லையா? இது வந்து பிக்னஸ் பாக்ஸ் போட்டுக்கிறதா இருந்தாலும் பாக்ஸ் போட்டுக்கோங்க. நான் இது பாக்ஸ் போட மாட்டேன், உங்களுக்கு பாக்ஸ் போட்டும் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஓகே, இவ்வளவுதான். இங்க வந்து நாம எக்ஸ்ட்ரா எவ்வளவு விடுவோம்? 2 விடுவோமா? 2. அப்புறம் கொஞ்சம் அந்த ஃபோல்டு பண்ணி அடிக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச் விட்டு ஒரு 2.5, அவ்வளவுதான். ஸோ பேக் முடிஞ்சிருச்சு. பேக் சைடு மார்க் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப டிராயிங் போலவே வரைஞ்சிடலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுதான். இங்க நம்ம கோடு போட்டாச்சு, வச்சு இங்க ஒரு மார்க் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஷோல்டர் ப்ராப்ளம் இதெல்லாம் விட்டுடுங்க. இந்த பாக்ஸ் மட்டும்தான் ஷோல்டர் ப்ராப்ளம். முன்கழுத்து பகுதி இருக்குல்ல பேக் சைடு, அது மட்டும்தான் பார்க்கணும். ஒரு 2.5 வச்சுட்டு மார்க் பண்ணிட்டு அதுல இருந்து அப்படியே அளவு எடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா கரெக்டா இந்த பிளவுஸை இங்க ஒரு மார்க்கு கரெக்டா பின் பண்ணிட்டு இந்த இடத்துல இப்படி கை வச்சு இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா அது என்ன நீட்டுக்கு வருதோ கரெக்டா அந்த நீட்டு வச்சு மார்க் பண்றது முடிஞ்சு போச்சு. கான்ஃபிடென்ட்டா நீங்க வந்து கட் பண்ணிடலாம். ஓகேவா? இதை வந்து பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ பாருங்க, பேக் சைடு வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அந்த ஆர்ச் போடுவோம்ல மார்க் பண்ணுறது, அதையும் அப்படி பார்த்துக்கோங்க. ஒன்று இந்த இடத்துலையும் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இப்படி மடித்து ரொம்ப குட்டியாக பண்ணணும், பெருசாக பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல் லென்த்து வீடியோவாக பார்ட் பார்ட்டாக போட்டிருப்பேன் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில். இந்த மார்க்கெல்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதையும் நான் மார்க் பண்ணியிருப்பேன். பிக்னஸ்க்காக இதை நான் பண்ணுவேன், மற்றபடி இது பண்ணணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது. ஓகே, 1 2 3 4 மடிச்சு அடிப்போம்ல, அவ்வளோதான். ஸ்ட்ரெயிட்டாக இருக்குங்களா வளைவு? இங்கே பாருங்க, இப்படியே வந்தால் இப்படியே கரெக்டாக இருக்கா? ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அந்த ஷோல்டரோட அளவு உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.